புதுச்சேரி லாஸ்பேட்டையில் வண்ண பொங்கல் விழா நடைபெற்றது. மேலும் இது குறித்து விவரிக்கிறார் ஆசிரியர் சதீஷ் அவர்கள்.
வண்ணப்பொங்கல் 2025 திறமை, கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை கொண்டாடும் விழா 2025ஆம் ஆண்டு ஜனவரி 4 அன்று புதுச்சேரியின் குறிஞ்சி நகர் லாஸ்பேட்டில் அமைந்த மனமகிழ் மன்றத்தில் நடைபெற்ற வண்ணப்பொங்கல் 2025 நிகழ்ச்சி திறமை, கலாச்சாரம் மற்றும் படைப்பாற்றலை கொண்டாடும் சிறப்பான நிகழ்வாக ஆவணமாகியது. சமூக ஒற்றுமையை வளர்த்தல் மற்றும் இளைஞர்களின் திறமைகளை ஊக்குவிக்கும் நோக்கத்துடன் அமைக்கப்பட்ட இந்த நிகழ்ச்சி அனைத்து வயது மக்களையும் ஈர்க்கும் பல்வேறு போட்டிகளை உள்ளடக்கியதாக இருந்தது. முதன்மை விருந்தினராக புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் கமலா அறக்கட்டளை மற்றும் கமலா மீடியாவின் நிறுவனர் திரு மு. வைத்தியநாதன் அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தார். நிகழ்ச்சி தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கியது. ஸ்ரீ சரவணன் அருள் நாட்டியாலயா மற்றும் நாட்டிய சக்கரா நடனப்பள்ளியின் மாணவர்களால் வழங்கப்பட்ட பரதநாட்டிய நிகழ்ச்சிகள், பரவசமூட்டும் சிலம்பாட்டம், கென்னடி மற்றும் அவரது குழுவினரின் இசை நிகழ்ச்சிகள் மற்றும் நகைச்சுவை பலகுரல் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளைச் சேர்ந்த பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் மற்றும் பல்வேறு வயதினர் கலந்து கொண்டனர். ஓவியம் வரைதல் மற்றும் வண்ணமிடல், கோலப் போட்டி, திருக்குறள் ஒப்புவித்தல், பாரதியார் கவிதை பாடல் பாடுவது, கையெழுத்து போட்டி, வாத்தியக்கலை, மாறுவேடப் போட்டி, நகைச்சுவை, பல்குரல் போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டிகள் மூலம் பங்கேற்பாளர்களின் திறமைகள் மற்றும் படைப்பாற்றல் வெளிப்பட்டது. மாலை நேரத்தில் முன்னாள் கவுன்சிலர் திருமதி ருக்மணி அம்மாளுக்கு ஆயுள்கால சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. அவரது வாழ்க்கை தைரியம், தன்முனைப்பும் அளவில்லா பாசமும் நிறைந்ததாக இருந்து வந்தது. கவுன்சிலராக பணியாற்றிய காலத்தில் சமூகத்திற்கு அவர் செய்த பங்களிப்புகள் எல்லாம் ஆழ்ந்த மரியாதையுடன் கொண்டாடப்பட்டன. நிகழ்ச்சி குறிஞ்சி நகர் நலச்சங்கம், Poorvika mobiles, Link Waters, Linguistic Solutions, EATC, Kamala அறக்கட்டளை மற்றும் கமலா மீடியா ஆகிய நிறுவனங்களின் ஆதரவால் சிறப்பாக நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. முதன்மை விருந்தினர் திரு மு. வைத்தியநாதன் மற்றும் திரு செல்வம் எமில், செயின்ட் பேட்ரிக் பள்ளி மூத்த ஆசிரியர் திரு ரவி, குறிஞ்சி நகர் நலச்சங்க தலைவர் ஆகியோர் அனைத்து பங்கேற்பாளர்களுக்கும் பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்கினர். இந்த நிகழ்ச்சி திறமையையும் கலாச்சாரத்தையும் கொண்டாடுவதோடு மட்டுமல்லாமல் சமூக ஒற்றுமையின் முக்கியத்துவத்தையும் நினைவூட்டியது.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண ஆடிடும் மகாநதியை போற்றிச் சொல்லடியோ.
வண்ணமங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு. தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா, நாத்தோட சேதி சொல்ல காத்து வராதா, செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தான், எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டந்தான்.
நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது கனவில் இல்லையடி.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஸ்ரீரங்கரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி.
நீ என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஸ்ரீரங்கரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. ஸ்ரீ.